உங்களுக்கு இங்கே மன வருமா இருக்கும். இங்கே பொடி ஒருத்தர் இருக்காரு, இங்கே பன்னெண்டு வயசு பையன் தம்பி தான்.
இந்த கல்லுக்குள்ளதா
ஆ, இது கீழே இருக்காரு.
இதுக்குள்ள இன்னும் பொடி ஒன்று இருக்கா?
ஓ, பன்னெண்டு வயசு பொடி ஒருத்தர் இருக்கார். மன வருது தானே.
ஆனால் இந்த இடத்துலையும் வந்து ஒரு பொடி இருக்கு. அவங்க வந்து பார்த்துருக்காங்களா, ஆனால் சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ரோடு தோண்டி தோண்டி மேலே வரைக்கல மணம் அடிக்க இங்கே உள்ளது அங்கே உள்ளதே எடுத்தோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் நாங்கள் வந்து சந்தேகத்தில் வந்து இங்கே வந்து தோண்டி பார்த்தோம். அப்போ ரத்தம் வந்துருந்துச்சுங்க வெளியே.
எத்தனை வந்துச்சா?
ம் அப்பயும் நாங்கள் தோண்டணும், மழை வத்தித்தானே.
ம் ம்
இப்போ நாங்கள் காலை வச்சாலே எங்களுக்கே இந்த முழங்கால் அளவுக்கு இறங்குது. இப்போ நாங்கள் இதுளுக்கு போயிட்டு தேடி உள்ளுக்கு போனோம்னா அந்த கல் எங்கள் மேலே மூடுனா சொல்லலாது.
சீக்கிரம் ஆயிரும்.
அதனால தான் இந்த கல்லுக இந்த கட்டெல்லாம் வச்சு
இது உண்மையான இது வரைக்கும் போனதுலேயே இது கொஞ்சம் மோசமானது. ஸ்கூல் யூனிஃபார்ம் போகிற இங்கே வாங்க.
பிள்ளைகளுக்கு ஒம்பது மாதம் பிள்ளை ஒன்றும் இருபது வயசு அக்கா ஒன்று இதுலுக்கு இருந்து எடுத்தோம்.
ரெண்டு பேருமா?
ஆ,
அச்சோ, அவங்க
ஓ my
இதில் அவங்களோட வீடு இது.
அவங்களோட வீடு ஆ இவரத்துல இருந்தவங்க.
ஆ, ஒம்பது மாதம் பிள்ளையும் இருபது வயசு தங்கச்சி ஒன்று இருந்தாங்க.
ஒன்பது மாச குழந்தையும், அதாவது அவன் அந்த குழந்தையோட தாயா,
ஆ, இங்கே இருந்தாங்க அவங்களோட மாமி.
அவங்களோட மாமியா வெளியில இருந்தாங்களா?
ஆ ஆ இல்லை இல்லை, அவங்களும் இறந்து தான் இருந்தாங்க.
அவங்க
உள்ளுக்கு தான் இருந்தாங்க.
இறந்துட்டாங்க.
உள்ளுக்கு தானா?
அவங்களும் பாபா பாபாவோட வயிற்றுல தான் இருந்து இறந்தாங்க. மச்சான் தான் அப்படி கட்டி பிடிச்சி ஆச்சி பெரியம்மா அக்கா மூணு பேர்த்தையும் அவர் நடுவில் அப்படி கட்டி பிடிச்சி அவர் மேலே இருந்துச்சு கல் ஒன்று.
அவருக்கு மேலே இருந்த பாறை தான் இந்த இருக்கிற பாறை. இந்த பாறையை வந்து அப்படியே பிரட்டிடுவாங்க.
மச்சான் வந்து இந்த துண்டில் இருந்தார், அக்கா வந்து இந்த பக்கத்து, ஆச்சி வந்து அந்த பக்கத்து, பெரியம்மா வந்து இந்த பக்கத்து இருந்தாங்க.
ம் ம்
எல்லாத்தையும் இப்படி கட்டி பிடிச்சி இந்த கல் தான் இருந்துச்சு. அக்கா வந்து எங்களுக்காக எடுக்கவே இல்லை. நான் உடம்புல உடுப்பு துணி எதுவும் இல்லாமல் அவ்வளோ ஒரு சீரழிஞ்சு தான் இருந்தாங்க. கொங்கிரீட் காலை எடுத்து நாங்கள் அன்றைக்கி காலிலேருந்து தோண்டி அன்றைக்கி நாலு மணிக்கு தான் அக்காவை எடுத்தோம். அவ்வளோ பெரிய கொங்கிரீட் கா கணுன்னு வந்து இப்படி கால் மேலே இறுகி இருந்துச்சு.
கோரமான ஒரு மரணம். ஏன்னா
ம் மகள்
மகளுங்க, மகள் டா பாபா கிடைக்கிறது, மருமகன், மாமி,
ம் மருமகன், மாமி,
பேரனுங்க ரெண்டு பேர்,
ம்
சம்சாரம்.
உங்களோட ஒய்ஃபும் இறந்துட்டாங்க.
ஆமாம்
இந்த இதை பார்த்தா உங்களுக்கு பெரிய குழி மாதிரி தெரியும்.
ஆமாம்.
இதுக்குள்ளே இருந்து அஞ்சு பேர் எடுத்திருக்காங்க. அந்த அஞ்சு பேரில் லாஸ்ட்டாக மிஞ்சி இருக்கிறது இந்த ஐயா மட்டும்தான்.
அண்ட் உங்களுக்கு மேலே மழை இருக்கு.
செத்து போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் நாங்கள் வந்தோம். ஏன்னு கேட்டால் எல்லாம் இங்கேருந்து சின்ன சின்ன பிள்ளைய தான் இருந்தாங்க.
இந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த உடலை அது மட்டும் கொடுக்குற ஒரு பெரிய விஷயம் என்ன, இதுக்கு கீழே ஒரு பன்னெண்டு வயசு படி என்ற உடல் இருக்குதாம். கரண்ட் வருதா அண்ணா இதுக்கு? இல்லை, கரண்டெல்லாம் இல்லை தானே. என்ன இது வந்து ஒரு வீட்டில் கதவு, அதாவது முன்னுக்கு போகிறது. இதுக்கு முன்னுக்கு ஏதாச்சும் குட்டு இருந்ததா? இது ரூம் என்ன? இது இது ரூமா?
அது ரூம் உண்டு,
அது ரூம்.
இது ரூம். அதுல சமையல் கிச்சன் தானே அந்த இதான்.
இது ஹோல் ஒன்று,
அடே
என்ன இடத்துல அடிச்சு கொண்டு அங்கே வச்சிருக்கா?
இது ஹோல் ஒன்று.
ஆ,
ஓகே
பெரிய இப்ப நம்மட வீடை போல பெரிய பெரிய
இது பெரிய வீடு என்று. ஐயோ,
ஒரு
இங்கே இவர் நிற்கிறதா ரோட்டு. இந்த பக்கத்து இப்படி இந்த சைடில் அப்படியே வீடு இருந்துச்சு.
இது ரோட்டு. ஆ
ஓகே ஓகே ஆ
இது இப்படி ரோட்டு ஒன்று இருந்துச்சு போகிறதுக்கு வரதுக்கு.
ஆ
இது ரூமு இங்கே பெரிய ஹோல் ஒன்று இருந்துச்சு.
ஆஹா ஆ ஆ
இங்கே ஒரு ரூம் இருந்துச்சு. இந்த வீட்டில் உள்ளது இன்னொரு ரூம் ஒன்று இருந்துச்சு. இது இந்த வீட்டில் உள்ளவங்க வந்து குக்கிங் தான்.
அப்ப அப்ப இந்த இந்த பிரிட்ஜ் இருந்தது இந்த வீட்டுக்காரங்களோட தான்.
இது வந்து இந்த வீட்டில் உள்ளது.
இந்த வீட்டில் உள்ளது.
ம். இது வந்து உங்களோட ஆக்கிற சமைக்கிறதெல்லாம் செய்கிறது இங்கே டாய்லெட்.
இது ஆனா கீழே பதிஞ்சிருக்குதா? இல்லை அவருக்கு தான் இருந்ததா?
இல்லை இல்லை, அவகனே தான் இருந்துச்சு.
அங்கேதான் இருந்தது.
அதான்
இடம் ஓகே தான் பிரதர். என்ன சொன்னா மண் மூடிட்டு எல்லாத்தையும்.
இங்கே ஓ சமையலுக்காக வச்சிருந்த தேங்காய் பாதி எல்லாமே இருக்குடா.
அப்பா
பா
ஏன்னா ஒரு அடிப்பாக தான் இருந்துச்சு சின்ன தோட்டம் ஒன்று.
பா
இதெல்லாம் வீடு, இதெல்லாம் வீடு.
இதெல்லாம் வீடுதா?
இந்த எங்கே ஒரு பொண்ணு ஒன்று எடுத்தோம். ஒரு இந்த குழி இருக்கு,
எங்க இது இதுக்குள்ளயா? ஆத்தி பாப்போம்.
இந்த குழி இருக்கு.
ஆமா
இந்த குழிலுக்கு ஒம்பது மாதம் புள்ள ஒன்றும் இருபது வயசு அக்கா ஒன்று இதுலுக்கு வந்து எடுத்தோம்.
ரெண்டு பேருமா?
ஆ
அச்சோ, அவங்க
ஓ my
இது அவங்களோட வீடு இது.
அவங்களோட வீடு ஆ இவ்விடத்துல இருந்தவங்க ஒன்பது மாச குழந்தையும்,
ஆ ஒம்பது மாதம் பிள்ளையும் இருபது வயசு தங்கச்சி ஒன்று இருந்தாங்க.
அதாவது அவன் அந்த குழந்தையோட தாயா,
ஆ இங்கே இருந்தாங்க அவங்களோட மாமி.
அவங்களோட மாமியா வெளியில இருந்தாங்களா?
ஆ ஆ இல்லை இல்லை, அவங்களும் இறந்து தான் இருந்தாங்க.
அவங்க
உள்ளுக்கு தான் இருந்தாங்க.
பிறந்துட்டாங்க.
உள்ளுக்கு தானா?
ஆ
தோண்டி தோண்டி கையாலேயே தோண்டுறீங்க மண்பாட்டி எதுவும்.
மம்மட்டி அலவாங்க இல்லை தான் இங்கே இருந்துச்சு அவங்க மாமி.
இதை பாருங்க, எந்த பெரிய குழியா இருக்குன்னு. இந்த குழிக்குள்ள இருந்து
எல்லாம் குடி இருக்கல. இந்த இந்த மட்டத்துக்கு இருந்துச்சு மண்.
அப்போ ஒரு ஒரு சந்தேகத்துல தான் இவ்விடத்து இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகத்துல தான் தோன்றிருக்கீங்க.
நாங்கள் அந்த எங்களால் ஒன்றும் செய்யல, அந்த மனத்தினால தான் நாங்கள் போயிட்டு போயிட்டு தேடி தேடி எடுத்தது.
ஆ அந்த அந்த மனங்கள் வந்திருக்கு என்ன யூனிஃபார்மா?
ஆ ஸ்கூல் போடு.
ஸ்கூல் யூனிஃபார்ம்டா புதுசு ரெண்டு இங்கே வரும் ஸ்கூல் யூனிஃபார்ம்.
இந்த இந்த மாதிரி சத்தம் இந்த
அது அதை எதிர்பார்க்கல அவங்க. என்னன்னா மேலே ஃப்ளைட் இப்போ கூட போயிட்டு இருக்கு, அந்த சத்தத்தை தான் அவங்க உதாரணத்துக்கு காட்டுறாங்க.
கல் ஒன்று
இது மாதிரி தான். இது மாதிரி அந்த மேலே போகிறத விட கொஞ்சம் பனிஞ்சி சத்தம் வர்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ம் அப்படியே ஃபுல்லாக தரமட்டம் இந்த இதுல இருந்து.
இதெல்லாம் நம்ம நிற்கிறதெல்லாம் வீடு,
இதெல்லாம் வீடு ஃபுல்லா.
ம் இதுக்கு மேலே பாறைகள்லாம் கிடக்கு.
அதெல்லாம் வீடு.
ஆனால் இது ஒரு வீடு. இந்த வீட்டுக்கு மேலே தான் இதில் இருக்கு பாருங்க. இப்போ இது எவ்வளோ தூரத்தில் நான் நிலம் இருக்கும் இதுக்கு?
இல்லை இதுக்கு
இன்னும் அடிக்கு போகணும்.
எங்கே இருக்கு மட்டம், மட்டம் வீடு மட்டம். இந்த அந்த கீழே
ஆ அந்த அந்த இருக்கு மட்டம் என்ன, அதான் வீட்டுல மட்டம். இப்போ இதுக்கு கீழே இப்போ நீங்கள் காணாமல் போய் அப்படி தேடி கொண்டு இருக்கிறார்களாரும் இருக்கா இந்த ஏரியாவில் வந்து? இங்கே பாருங்க, இந்த வீட்டில் பின் சுவர் மட்டும்தான் இருக்கு, மற்ற வீடுகள்லாம் ஒன்றுமே இல்லை, ஒரு வீடும் இல்லை.
இந்த பக்கட்டும் வீடு, இந்த பக்கத்து வீடு, இங்கிட்டும் இங்கிட்டு வீடு.
ம்
ஆ வேற வேற ஒருத்தவங்களோட வீடா?
ஆ
இது வேற வேற வீடா?
இந்த பக்கம் வேற
இந்த பக்கத்து வேறு ஃபேமிலி, இந்த பக்கத்து வேறு ஃபேமிலி. அப்படின்னா ரெண்டா ரெண்டு பக்கத்து தான். இங்கிட்டு ஏழு காம்ரா, இந்த பக்கத்து ஏழு காம்ரா,
ஆ இது அப்படியே இருந்திருக்குன்னு.
அப்படித்தான்.
என்னன்னு சொன்னா நடுவுல பில்டிங் மாதிரி பிரதர்.
ம்
லயன் லயன் மாதிரி லயம் தான் அது, லயம் தான்.
லயம் லயம்
ஆ ஆ காம்பராக்கள் இருந்துச்சு. ஆ
ஓகே ஓகே, இது லயம் தானே ப்ரோ.
இதெல்லாம் வீட்டுற கூரை இது
அவங்க சிவத்துல அடிக்க வச்ச அந்த உடுப்பு இது அப்படியே இருக்கு.
உண்டா சிவத்தில் வச்சு கொழுவினது வரைஞ்சி வச்ச படம். ஆனால் இந்த இருந்தவங்களும் உயிரோட இல்லை. என்ன ஒரு கொடுமையான வாழ்க்கை. உண்மையான இது வரைக்கும் போனதுலேயே இது கொஞ்சம் மோசமானது. ஸ்கூல் யூனிஃபார்ம் போகிற இங்கே வரும்.
உங்களுக்கும் இங்கே மன வருமா இருக்கும். இங்கே இன்னும் பொடி இருக்காது. எங்கள் பன்னெண்டு வயசு பையன் தம்பி தான் அது.
இந்த இந்த கல்லுக்குள்ள தான்
ஆ இது கீழே இருக்காரு.
இதுக்குள்ள இன்னும் பொடி ஒன்று இருக்கா?
ஓ பன்னெண்டு வயசு பொடி ஒருத்தர் இருக்கார். மன வருது தானே.
ஓஹோ
வித்தியாசமான வீடு தானே.
ம்
இதுக்குள்ள போய் பாடி இருக்கு என்ன இப்ப?
ஆ
அப்போ எப்படி மூடி வச்சேன்னு சொன்னீங்க இல்லையா?
இதுதான் மூடி வச்சிருந்தோம். இந்த அன்னைக்கு வந்து அந்த வெள்ளைக்காரவங்க வந்து பார்த்தாங்க.
ஆ.
ஆ அப்போ இழுத்து வந்து வச்சுருவாங்க. இதில் அவங்க வந்து அந்த கொடியெல்லாம் அவங்க தான் வந்து கட்டி இதாக்குனாங்க, வேறு வர விடாம.
மாதிரி இருக்குது. இதெல்லாம் ரத்தமாக இருந்தது. ரத்தத்தை கண்டு வேணா அவங்க.
நாங்கள் இங்கெல்லாம் தோண்டிக்கிருந்தோம்.
ம்
இது ஒரு இந்த மட்டத்துக்கு மூடி இருந்துச்சு.
ம்
நாங்கள் அடியிலேருந்து தோண்டி தோண்டி மேலே வரைக்கல மண் அடிக்கி இங்கே உள்ளது அங்கே உள்ளதே எடுத்தோம்.
ம்
அதுக்கப்புறம் அடுத்த நாள் நாங்கள் வந்து சந்தேகத்தில் வந்து இங்கே வந்து தோண்டி பார்த்தோம். அப்போ ரத்தம் வந்துருந்துச்சு வெளியே.
ரத்தம் வந்துச்சா?
ம் அப்போயே நாங்கள் தோண்டணும்.
ம் ம்
மழை வத்தித்தானே. இப்போ நாங்கள் காலை வச்சாலே எங்களுக்கே இந்த முழங்கால் அளவுக்கு இறங்குது. நாங்கள் இதுளுக்கு போயிட்டு தேடி உள்ளுக்கு போனோம்னா அந்த கல் எங்கள் மேலே மூடினா சொல்லலாது.
சிக்கலாயிரும்.
அதனால தான் இந்த கல்லுக இந்த கட்டெல்லாம் வச்சு அடுக்குங்க.
அதான் உண்மையாக வந்து நிறைய இடங்களில் இப்போ அந்த இராணுவத்தினராக இருக்கட்டும், எங்கள் கவர்மெண்டால் வந்து நிறைய பேர் வந்து வந்து வெளிநாட்டிலிருந்து நிறைய பேர் வந்து உதவி செஞ்சு இப்படி மீட்பு குழு வந்து வந்து மீட்டு கொண்டிருக்கிறாங்க உண்மையிலே நிறைய இடங்களில். அது ஒரு பெரிய விஷயம். ஆனால் இந்த இடத்துலையும் வந்து ஒரு பொடி இருக்குது. அவங்க வந்து பார்த்துருக்காங்களா, ஆனால் சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த பொடியண்ட கிட்டத்தட்ட அஞ்சு பேர் உயிரோடு இல்லைண்ணே, அதோட சேர்த்து ஆறா ஆறாவது ஆள் இவர், இவரோட சேர்த்து ஆறு பேர்.
ம் ஆறு பேர் இவரோட சேர்த்து ஆறு பேர்.
அந்த அஞ்சு பேர் உடல் எடுத்துட்டாங்க.
ம்
ஆறாவது ஆள் பன்னெண்டு வயசு பொடியண்ட உடல் எடுக்க இல்லையா ஏன்னு சொல்லி சொன்னால் இது கொஞ்சம் மணக்கிற மாதிரி தான் இருக்கேனே.
இதுல இப்ப மிச்சம் மீதி இருக்கிறது வந்து தாத்தா மட்டுமா? அந்த ஐயா அவர் அவர் அன்னைக்கு இங்கேயா இருந்தாரு?
ஓ அவர் மட்டும் தான் இருக்கு. அவரும் அவரோட மகளும் இருக்கு.
அப்ப அன்னைக்கெல்லாம் நீங்களும் இங்கேயா இருந்தீங்க?
இல்லை.
நான் வேலைக்கு போயிருந்தேன் உங்களுக்கு.
ம் அந்த நிற்கிற ஐயா தான் இந்த
நைட்டுக்கா?
அவரோட மூத்த மகள்.
ஃபேமிலிக்கு சொந்தக்காரர். அவங்க அவரும் அவர் இன்னொரு மகள் மட்டும்தான் இருக்கிறாங்க. மிச்சம் ஆறு பேர் தரமட்டம் ஒருத்தரும் இல்லை, உயிரோட இல்லை.
இன்னும் பேபி கிடைக்க ரொம்ப இந்த மாதம் டேட் கொடுத்துருந்தாங்க அக்காவுக்கு.
ஆஹா.
இருக்கா அவங்களும் பாபா பாபாவோட வயிற்றுல தான் இருந்து இறந்தா. மச்சான் தான் அப்படி கட்டி பிடிச்சி ஆச்சி பெரியம்மா அக்கா மூணு பேர்த்தையும் அவர் நடுவில் அப்படி கட்டி பிடிச்சி அவர் மேலே இருந்துச்சு கல் ஒன்று கட்டி பிடிச்ச வாக்கில் இருந்தார். கொங்கிட் கணுன்னு வந்து காலில் மூணு பேர்த்துக்கு கால்லையும் இப்படி காலில் இருந்துருந்துச்சு. வந்து அக்கா வந்து நாங்கள் முதன்னைக்கு ரெண்டு மூணு பேர்த்த எடுத்துட்டோம்.
காங்கிரஸ்.
அக்கா வந்து எங்களுக்காக எடுக்கவே இல்லை. அப்படின்னா உடம்புல உடுப்பு துணி எதுவும் இல்லாமல் அவ்வளோ ஒரு சீரழிஞ்சு தான் இருந்தாங்க. கொங்கிட் காலில் எடுத்து நாங்கள் அந்திக்கு காலிலேருந்து தோண்டி அந்திக்கு நாலு மணிக்கு தான் அக்காவை எடுத்தோம். அவ்வளோ பெரிய கொங்கிட் கா கணுன்னு வந்து பெரிய கால் மேலே இறுகிருந்துச்சு.
இது கோரமான ஒரு மரணம். ஏன்னா என்ன சொல்றது, அதாவது எப்பவுமே ஒரு ஆம்பளை குடும்பத்தை வந்து வழி நடத்துவான், குடும்ப தலைவன் அப்படின்லாம் சொல்றதை தான் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
உயிர் போற தருணத்துலையும் அவங்களுக்கு மேல அவர் தான் இருந்திருக்காரு. அவருக்கு மேல கல் அப்படியா?
ஆ இப்போ இந்த இந்த மாதிரி பாறை ஒன்று இருக்கும், இந்த மாதிரி பாறை ஒன்று தான் இருக்கும். நாங்கள் அதான் பாறை அந்த பாறை நாங்கள் பெரட்டி வச்சுருக்கோம். இந்த இங்கிட்டு பெரட்டி வச்சுருக்கோம்.
ஆ, அதுல இருந்து அவருக்கு மேல இருந்த கல்லா?
ஆ அவருக்கு மேலே இருந்த கல் அவர்.
அதுக்குள்ளே அந்த ஆறு உடலும் எடுத்து நீங்கள் அஞ்சு உடல் அஞ்சு உடம்பு எடுத்தீங்க.
ஆ அதில் வந்து அஞ்சு உடம்பு எடுத்தோம். அங்கேருந்து நாலு எடுத்தோம். இங்கேருந்து இந்த இங்கே காட்டுனேன்.
ம்
அங்கே வந்து பெரிய மடியும், அவர்கிட்ட பெரிய மடியும், இவர் தான் சின்ன மடியும் கடைசி வீட்டில்.
என்ன உண்மையிலே என்ன நடந்தன்று கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
இன்னொன்று
ஏன்னா ஏதோ ஒரு சத்தம் கேட்டிருக்கு, மேலே வந்து இப்படி ஒன்று மூடி இருக்கு.
தான் இறந்துட்டுன்றதான் அவங்களோட.
அவர் மழை வர்ற அன்னைக்கு எனக்கு நான் வந்து கெட்டப்பில் அவர் மழை வர்ற மழை டைம்ல நான் போயிட்டு இருந்தேன், அங்கே போயிட்டு இருந்தேன், வயிற்று வீட்டுக்கு போயிருந்தேன்.
ம்
அப்போ அவர் கோல் எடுத்து அந்த வேல்விஷன் குரூப்பில் போட்டிருந்தாரு. இப்போ தண்ணி வர்றதுங்கன்னு ஆறு ஒன்று இருந்துச்சு, ஆறில் தண்ணி ஃபாஸ்ட்டாக வந்துருந்துச்சு.
ம்
இப்போ அவர் அந்த வீடியோ எடுத்து வேல்விஷன் குரூப்பில் போட்டிருந்தாரு. இப்போ நான் கோல் எடுத்து கேட்டேன், என்ன தம்பி இப்படி தண்ணி வருது, இல்லாட்டி சேச்சில் சரி போயிட்டு இருக்கலாம் என்ன பண்ணிட்டு. இப்போ அவர் சொன்னார், அப்பா வழக்கு போயிருக்கார் கொழம்புக்கு, வந்தோடனேக்கு போய் பார்ப்போம் வண்டியில் சொன்னேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஒரு ஏழு மணி இருக்கும், ஏழு மணியில் இங்கேருந்து வீட்டிலேருந்து கோல் அடிச்சோன்னா இப்படி தான் லைன் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தண்ணி வருது,
ஏண்டா அந்த டைம் ஒரு ஆறு மணி போல வந்து தண்ணி நிறைய வந்து கொண்டு இருந்தது தானே
தண்ணி வந்துருந்துச்சு. ஆறரை மணி வாக்குலாம் தண்ணி வந்துருந்தேன். வீடியோ இருக்குது என் ஃபோனில் இருக்குது, தண்ணி வந்து வீடியோலாம் இருந்துச்சு.
இருக்கா? ம்
இருக்கா?
ஆ போனோம் எல்லாத்தையும் அந்த செத்து போனவங்களோட ஃபோட்டோவும் இருக்குது.
ஐயோ, அடுத்தது என்னன்னு சொன்னா இந்த பையனா அந்த வீடியோ எடுத்தான், மற்றவர்.
இவரெல்லாம் மற்றவர், இவர்கிட்ட உருவம் இருக்குது, அந்த ஃபோனில் இருக்குது.
ஆஹா,
என்னென்ன இருக்கவர்கிட்ட கொடையை பிடிச்சி இந்த வாக்கில் வீட்டு முன்னுக்கு ஃபோன் பார்த்து அங்கே இருக்குது.
ஃபோட்டோ இருக்கா உங்கள்கிட்ட? இப்போ இருக்கா?
ஓகே.
பாங்கு
இன்னொன்னு சொன்னீங்கல்ல, இங்க வந்து ஆறுகள் குளம் எதுவும் இல்லை. ஆனா அந்த
மேலெல்லாம் தண்ணி இந்த இந்த வர்றதுக்கு தண்ணி பாறை வருது, அந்த அவ்வளோ தான் தண்ணி வரும்.
ஆ
அதை விட தண்ணி ஃபாஸ்ட்டாக வராது.
வெயில் டைம்ல எல்லாம்
வெயிட் டைம்ல எங்களுக்கு குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இருக்காது.
அப்ப எப்படி
பழமையாக வந்துடா இந்த அளவுக்கு தான் தண்ணி வருமா? மழை பெஞ்சா கொஞ்சம் இதை விட கூட வருமா?
ஆ
ஆனால் இப்போ அன்றைக்கு வந்த தண்ணி எந்த அளவுக்கு இருக்கும்?
அன்னைக்கு வந்தது சொல்லிக்க இவ்வளோ பெரிய லயத்தை மூடுற அளவுக்கு தண்ணி வந்தது.
சரி, நீங்கள் எங்கே இருந்தீங்களா அந்த டைம்?
நான் வந்து அக்கா அந்த லைன் அங்கே தான் ஆ நாங்கள் வர்றது அங்கே அங்கே தான் இருந்தோம்.
ஆ, அங்கே அவடத்தில் இருந்தீங்க. நீங்கள் பார்த்தீங்களா அப்படி ஒரு வந்து? ஆ
ஃபஸ்ட்டு தக்கா அக்காவும் நம்ம இன்னொருத்தவங்க வீட்டில் இருக்காங்க, அவங்க தான் வந்துருவாங்க வெளியே வந்து.
ம்
அவங்க வந்து கத்தவையும் தான் நாங்கள் வந்தோம்.
ம்
இந்த வீட்டில் ஒரு அண்ணா வந்து இருந்தார், அவர் ஓடி வந்து சொன்னார், இப்படி தான் லைன் போகுது, தண்ணி வருது, எல்லாம் ஓடிக்குங்க அப்படின்னு சொல்லி அங்கே வந்துட்டாங்க. அங்கே உள்ள சின்ன பிள்ளைங்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே வச்சுருந்தோம்.
ம்
அங்கேருந்து வச்சிருந்து பெரிய ஓஸ் பாட்டை கேபிளெல்லாம் கட்டி தான் இங்கிட்ட இருந்து இங்கிட்ட இருந்து தண்ணி கொடுத்து அப்படிலாம் உதவி செஞ்சேன்.
அப்படிங்களா?
எங்கள்கிட்ட உயிரையும் நாங்கள் பணையம் வச்சுக்கிட்டு தான் எங்களால் எங்களால் முடிஞ்ச அளவு செஞ்சோம். நாங்கள்
அந்த டைம் உங்களுக்கு என்ன தோணுச்சு? இப்படி அடிச்சு போயிட்டு இருக்கு அண்ட் உங்களுக்கு மேலே மழை இருக்கு,
செத்து போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் நாங்கள் வந்தோம். ஏன்னு கேட்டால் எல்லாம் இங்கேருந்து சின்ன சின்ன பிள்ளைய தான் இருந்தான், இப்படி ஒரு தான்
அவங்கள காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு இருந்தது. சரி, இப்போ இவர் உடல் எடுக்கிற ஐடியா இருக்கா? அப்படியா நீங்கள் வந்து கொஞ்ச நாளையால் எடுக்கிற
இருந்தோம். அவங்களும் வந்து பார்த்துக்கணும், எங்களுக்கு இனி எடுக்க வேலை இல்லை.
பேர் இல்லை.
நான் ஒரு கிழமை செஞ்சு பனி ஒரு பொண்ணு ஒரு அக்கா இருந்தாங்க, இருபத்தி
மனம் வருது.
கண்டிப்பாக அப்படி யாராச்சும் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தாழ்மையான ஒரு ரிக்வஸ்ட்னு சொல்லி சொல்லலாம்.
ரெண்டு வயசு.
இந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த உடலை அதை மட்டும் கொடுக்குற ஒரு பெரிய விஷயம் என்ன, இதுக்கு கீழே ஒரு பன்னெண்டு வயசு படி என்ற உடல் இருக்குதாம். நிறைய செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. நிறைய நன்மையான விஷயம் வந்து இப்போ நேற்று கூட நான் ஒரு காணொலி பார்த்தேன். பதுளையில் இந்த மீட்புக்காக போன ஒருத்தர் வந்து அரைவாசி தூரத்துக்கு புதஞ்சு கஷ்டப்படுறாங்க. உண்மையிலே அவங்களோட இப்போ அண்ணாக்கள் மாதிரி தான் அவங்க. இப்போ அண்ணாக்கள் இருந்தாலும் கொஞ்சம் பழைய ரிலேட்டிவ் ஆனாக்களாக இருப்பாங்க. ஆனால் இந்த இராணுவத்தினரோ போலீஸாரோ அவங்களுக்கு வந்து யாருண்டே தெரியாது, சொந்த உறவுகளையும் இல்லை. ஆனால் வந்து அவங்களோட உயிரை பணையம் வச்சு காப்பாற்றி கொண்டு இருக்கிறாங்க, அந்த உடல்களை மீட்டெடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு சம்டைம் இது தெரிஞ்சால் அவங்களுக்கு வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து பார்த்தா உண்மையிலே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இப்பயும் மனம் வந்து ஒன்று இருக்குது இதுக்குள்ளேருந்து நார்மலாக என்னென்ன
வீட்டில் ஒன்று அவர் டவுனில் ஐயர் ஓடுறாரு.
ம்
அவருக்கு சரியாக ஏழு மணிக்கு வருவார். இப்படியே நான் அந்த ரோட்டில் வந்து இங்கே தான் வீல் நிப்பாட்டுவார். அந்த பாக்கு மரம் ரெண்டு இருக்குது, இந்தாங்கண்ணா.
ம்.
அந்த அந்த சாஞ்சிருக்கு.
ஆ அங்காண்ட தான் வீட்டில் நிப்பாட்டுறாரு.
இந்த இடத்துல தான் இங்கே நிறைய பேர் இறந்திருந்தாலும் ஒரே குடும்பத்தில் ஆறு பேர் இறந்து, நீங்கள் அந்த தம்பி என்ற உடல் அதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி அதை பார்த்துருப்பீங்க. ஆமாம், இதுக்குள்ளே இருந்து தான் கிட்டத்தட்ட நாலோ எத்தனை பேர் ஐயா எடுத்தா?
ஆ மொத்தம் ஆறு பேரும்.
இப்போ அந்த குடும்பத்தில் மிஞ்சி இருக்கிற நீங்கள் மட்டும்தானா?
நானும் பிள்ளைங்க.
உங்களோட பிள்ளை யார் யார் இறந்தாங்க உங்களுக்கு சொல்லுவாங்க?
மகளுங்க.
மகள்
மகள் டா பாபா கடைக்கு இருந்து, மருமகன்,
ம் மருமகள்,
மாமி,
மாமி,
பேரனுங்க ரெண்டு பேர்,
ம்
சம்சாரம்.
உங்களோட ஒய்ஃபும் இறந்துட்டாங்க.
ஆமாம்.
எத்தனை வயசு?
அதுக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்கும். ஐம்பது ஐம்பத்தி ஒன்று தான் இருக்கும்.
நீங்கள் எங்கே இருந்தீங்க அந்த டைம்?
நான் அந்த டைமில் நான் வேலைக்கு இவங்கெல்லாம் வேலையில் தானே, நான் சாப்பாடு தேடுறதுக்கு வேலைகள் போயிருந்தேன்.
ம் ம் அப்புறம் உங்களுக்கு யார் செய்தி சொன்னா அப்படின்னு?
செய்தி நான் இருந்த பிள்ளைகளோட கூட்டாளி மாதிரி இருந்திருக்காங்க.
ம்
இவங்கெல்லாம் வெளியில் தானே வேலை செஞ்சுருந்தாங்க.
ம்
அவங்கள நியூஸால் தான் இவங்க அனுப்பி அனுப்பி அவங்கள பிள்ளைகளுக்கு சொன்னது.
ம்
அதுக்கு பார்த்தா எனக்கு எனக்கு நான் என்ன டெய்லி கோல் எடுக்கிறது உங்களுக்கு நான் தானே கொடுக்குறேன்.
இருக்கிறீங்களா?
இப்போ என்ன சாப்பிட்டீங்க, என்ன செஞ்சீங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறது.
ம்
அந்த நேரத்தில் சம்சாரம் சொல்லிச்சு, இந்த மாதிரி தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு, குசின்லாம் தண்ணி ரொம்பி போச்சு, வீடு ரொம்பி போச்சு, நான் எங்கே போகிறது எங்கே போகிறதுன்ட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆ கேட்டுருந்து கொஞ்சம்
அப்போ இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முந்தைய உங்களோட காய்ச்சி கொண்டு வந்தாங்க.
ஆமாம்மா காய்ச்சிக்கிருந்தான். இப்போ ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் காய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு.
ம்
காய்ச்சி இந்த வாக்கில் டக்குன்னு நின்று போச்சுங்க. ஏழு மணிக்கெல்லாம் எல்லாமே ஒன்றும் ஒன்றுமே வேலை இல்லை.
கரண்ட் ஒரு லைன் வேலை செய்யல, வேலை செய்யலை.
ஆமாம்.
இது வந்து என்ன அறையா? இது வந்து குசினியா இல்லாட்டி குசினி அறை?
இது குசினிங்க. குசினி.
குசினிக்குள்ளே தான் இருந்தவங்களா அவ்வளோ?
ஆமாம், குசினியில் தம்பியெல்லாம் குசினியில் இருந்தார்.
இந்த இதை பார்த்தா உங்களுக்கு பெரிய குழி மாதிரி தெரியும்.
ஆமாம்.
இதுக்குள்ளே இருந்து அஞ்சு பேர் எடுத்திருக்காங்க. அந்த அஞ்சு பேரில் லாஸ்ட்டாக மிஞ்சி இருக்கிறது இந்த ஐயா மட்டும்தான்.
மகளுங்க, மகள் வேலைக்கு போன வாக்கில்
மகளும் ஒரு ஐயாவோட ஐயாவோட மகளும் தான் மிஞ்சிருக்கிறாங்க. இதுக்குள்ளே வந்து அவங்களோட மகள், மருமகள், அவங்க அவர் அண்ண ஐயாவோட ஒய்ஃப் எல்லாருமே வந்து. எத்தனை நாளால் எடுத்த நீங்கள் இங்கிருந்து?
எடுத்து ரெண்டு நாளில் எடுத்துங்க. ஒவ்வொருத்தரும் எடுத்து சேச்சியில் போட்டுருந்துருக்காங்க.
உங்களுக்கு தெரியும், நீங்கள் எத்தனை நாள் வந்தீங்க?
நான் ம மக்கிய நாள் தான் வந்தேன். வந்து எல்லாமே அடக்கம் பண்ணுறதுக்கு எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நானும் அந்த இடத்துக்கு வந்துட்டேன்.
வந்துட்டீங்க.
எல்லாம் அடக்கிறதுக்கு நான் வந்துட்டேன். அங்கே தான் ஒரே குழியாக வெட்டி
இது எப்படி இருந்தது உங்களோட வீடு இருக்கா சொல்கிறீங்களா?
வீடெல்லாம் அந்த அந்த மட்டத்துக்கு தான் இருந்துச்சு.
அந்த அதே மாதிரி இங்கே பக்கம்
ஆமாம், எல்லாம் அதே மட்டத்துக்கு இருந்துச்சு. ரெண்டு மூணு வீடு வேறு டெம்பரரி கட்டியிருந்தாங்க குசினி மாதிரி
உங்களுக்கு எப்படி இருக்குது இப்போ இந்த இதை பார்க்க எப்படி இருந்தது? இன்றைக்கு இத்தனை பேரை குடும்பத்தில் இழந்து போய் நிற்கிறீங்க, இந்த லைஃப் உங்களுக்கு எப்படி இருக்குது இப்போ?
இருந்துச்சு. அந்த நேரத்தில் குடும்பமாக எல்லாமே நெடுக அந்த இடத்துல ஆளுங்க நிறையா அவங்களோட இருக்கக்குள்ளே ஒரு ம மனதாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இப்போ எல்லாம் உடஞ்சி வந்து ஒவ்வொருத்தரும் பிரிஞ்சு போனவங்க இறந்து போனவங்க கூட மனம் வந்து ஒவ்வொருத்தரும் பேர் இப்படி தான் இருக்காங்க கவலையோடு.
எத்தனை வயது மகள் மிஞ்சிருக்கிறாங்க?
அதுக்கு முப்பத்தி ஆறு வயசு.
பெரிய பண்ணிட்டாங்க.
ஆமாம். ம மருமகனுக்கும் முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசு.
அந்த அண்ணாட கல்லுக்கு மேலே உடம்புக்கு மேலே கிடந்த அந்த கல்.
ம் ம் இந்த அதாவது இதில் வந்து அவங்களோட மருமகன், அந்த ஐயாவோட மருமகன், அதாவது அந்த அக்காட ஹஸ்பண்ட், அந்த அக்கா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்காங்களாம்.
ஆமாம்.
எனக்கு உண்மையிலேயே சத்தியமாக கவலையாக இருக்குது. நிறைய இடங்களில் நாங்கள் ஃபஸ்ட்டாக போன்றதில் வந்து மதுரையில் அந்த அக்காவுக்கு வந்து வயிற்றுக்குள்ளே இருந்தது ரெட்டை குழந்தைகள், ரெட்டை ஆண் குழந்தைகள். நேற்று போய் பார்த்ததுலேயும் வந்து அந்த அக்கா வந்து நாலு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்கா. இப்போ இங்கிருந்து ஐயாவோட மகளும் வந்து ப்ரெக்னென்ட் தான் மகள்.
மகளுங்க மகளுங்க. ஆமாம்.
அவ எத்தனை மாதமாக இருந்தா?
பிறக்க இந்த மாதம் பத்து பன்னெண்டு இப்போ கிடைக்க இருந்தது.
டெலிவரி டேட் இருந்தது இப்போ.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருந்த ஒரு அக்கா, அதாவது இன்னொரு மாதத்தால் டெலிவரியாக இருந்த குழந்தையோட வகுத்தோட இறந்துருக்காங்க. இதுக்குள்ளே தான் அந்த அண்ணா என்ன செய்யறாரு? இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் இருந்தால் நம்ம தான் ஏதாவது குடும்ப வீட்டில் நடந்தால் ஓடி வந்து வீட்டில் இருக்கிற ஆட்களை காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அப்படி வந்து அவங்கள ஓடி வந்து கட்டி அணைச்ச மாதிரி வந்து இந்த இடத்துல இருந்திருக்காங்க.
ஒரு ஆறு பேரோட.
அதாவது ஒரு ஆறு பேரை கட்டி பிடிச்ச மாதிரி என்ன இந்த இடத்துல வந்து அந்த அண்ணா மேலே இருந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அவருக்கு மேலே இருந்த பாறை தான் இந்த இருக்கிற பாறை. இந்த பாறையை வந்து அப்படியே பிரட்டிருக்காங்க. இப்படி ஒரு பாறை அவருக்கு மேலே இருந்திருந்தால் இப்படி இருக்கும்னு சொல்லி ஜோதிச்சு பாருங்க நீங்கள் வந்து. இது வந்து குசினி அறையாம். ஸோ இந்த இடத்துல வந்து வரக்கூடாதுன்றதுக்காக வந்து இப்படி கட்டி வச்சிருக்காங்க. ஒருத்தனே போயிடலாம். அந்த ஃப்ரிட்ஜெல்லாம் யார்?
இதெல்லாம் எல்லாத்தையும் சேர்ந்து இவங்களோட எல்லாமே ஃபேமிலி இந்த இங்கே இருக்கு உள்ளவங்களோட இந்த சாமான்லாம் நம்முடைய எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது.
இதெல்லாம் ஆறு ஆறு சாமான்றது எல்லாம் வந்து
ஆமாம். இல்லை, இந்த பீரோ இருந்துச்சு மூணு, நம்மளோட கட்டல் மூணு.
பீரோமா ம்
நம்ம கூட தானே ஃபேமிலிங்க. அப்போ போட்டிருந்தோம் மூணு கட்டல்.
ஃபேமிலி கூடன்ற. இப்போ ஒற்றுமையாக வாழ்ந்த ஒரு குடும்பம் இன்றைக்கு சிதைஞ்சிட்டு.
ஒன்றுமே இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் தான் சகல காரியங்களையும் பார்த்துட்டு வந்தேன். சாப்பாடு கடைசி வரைக்கும் கொடுத்து நான் தான் காப்பாற்றி வந்தேன்.
ம் பார்த்து என்ன வேலை செய்கிறீங்க?
நான் குக் குக்கிங் வேலை அதுக்குன்னு செய்வோம்.
எல்லாம் செய்கிறீங்க.
ஆமாம்
இப்போ இந்த இடத்துல எல்லாம் பார்க்கல ஐயா, பெரிய பெரிய பாறைகள் மட்டும் தான் தெரியுது.
ஆமாம். அதெல்லாம் அடித்து வந்தது.
ஸோ இப்போ இது இதுலெல்லாம் வீடுகள் இருந்ததா?
வீடெல்லாம் வே கல் தான், கல் இந்த மாதிரி கல் கல்லுலேருந்து இந்த பாறை தான் இருந்துச்சு. இங்கே தான் பெரிய தண்ணி பீலி வச்சுருந்தோம்.
தண்ணி பெய்யலையா?
இந்த இந்த தண்ணி பீலிங்க இது இப்படி இப்படி இதுக்கு மேலே இல்லை இந்த கல் வந்திருக்கு.
ஆ ம் ஒரு கொஞ்சம் அதான் கொஞ்சம் முன்னுக்கு வந்து இப்படி தண்ணி வேகமாக வந்து கொண்டு இருக்கக்குள்ள எப்படியாச்சும் பொருள்களை விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சமாச்சும் உயிர் தப்பியிருப்பாங்க. ஆனால் என்ன சொல்கிறேன், அவங்களுக்கு தெரியாது வந்து இப்படி ஒன்று நடந்ததே இல்லை தானே. அப்போ தண்ணி வந்துட்டு முடிஞ்சிருமன்ற மாதிரி நினைச்சு இருந்தீங்க. இதுக்கப்புறமா தான் அடுத்தடுத்த வருஷங்கள்ல ஏதாவது நடந்தால் பயப்படுவாங்க. இங்க பாருங்க, சாப்பாட்டு பிளேட்டாக இருக்கட்டும்,
அதெல்லாம் நம்மட தான் எல்லாம். இது எல்லாம் எல்லாம் வச்சுருந்தாங்க.
புதுசானே.
நிறைய சாமான்.
இங்கே பாருங்க, இவ்வளோ
ம்
சாப்பாட்டு பிளேட் எல்லாம், கப்பு பிளேட் இதெல்லாம் பாவிச்சாங்க.
ம்
ஐயா சொன்னாரு இந்த
ஆனால்
ம் நூறு வருஷம் இருக்கும் வெள்ளைக்காரன் கட்டின காலம்லாம்.
வீடு எத்தனை ஐயா? இருநூறு.
இருநூறு வருஷமாக இருக்குது, இந்த பிரச்சனை வந்ததே இல்லை.
வந்ததே இல்லை. எங்கிட்ட சொல்லியும் இல்லை. இல்லை அரசாங்கத்தில் யாருமே இந்த மாதிரி அனர்த்தம் ஒன்றுக்கு போகாங்கன்னு சொல்லவும் இல்லை.
அவங்களும் எதிர்பார்க்கல இப்படி ஒன்று வரப்போகுதுன்னு சொல்லி.
இல்லை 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 நல்லா தானே இருக்குன்ட்டு அவங்களும் இருந்தாங்க.
அதான் பாருங்க, இருநூறு வருஷமாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஐயா குத்து மதிப்பு சொல்கிற.
இங்கே நாங்கள் இப்போ வந்து எனக்கு இப்போ எழுபது அறுபத்தி ஆறு அறுபத்தேழு வயசு ஆச்சுங்க.
ம்.
அப்போ நானும் இங்கே இருந்தது அப்பா அம்மா இருந்த காலம் இரநூறு வருஷம் நூற்றி ஐம்பது வருஷம் இன்றைக்கி ஆண்டிருக்காங்க.
ஆண்டு
அதுக்கு இப்போ நான் ஒரு எழுபத்தஞ்சி நூறு வருஷத்துக்கிட்ட நான் ஆண்டுக்கிட்டு வரேன். எனக்கு அறுபத்தஞ்சி அறுபத்தாறு வயசு ஆகுது.
அறுபத்தாறு வயசா. அப்போ அது வரைக்கும் வராதது உண்டு.
ஆமாம்
வளமையாக மழை பெஞ்சா என்ன செய்யுமே? அதில் நார்மலாக தண்ணி வரும் அப்படியா?
ஆமாம்.
தண்ணி வரும், அது பிரச்சனை. சரி, உண்மையாக வந்து ஐயாட்ட நிறைய கேள்வி கேட்க இயலாது. ஏன்னு சொல்லி சொன்னால் தெரிந்தானே ஒருத்தவங்க இறந்துருக்காங்களா அவங்களோட குடும்பத்தில். அவர் இப்போ தான் ஒரு ஒரு மாதமாக ஒரு மாதிரி அடுத்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அப்போ திரும்ப திரும்ப கேட்டு வந்து அவங்களோட மனசை வந்து காயப்படுத்த இயலாது. உங்களுக்கு தெரியும் நாங்கள் வந்து அப்படியான வேலையெல்லாம் செய்கிற இல்லைன்றதால வந்து நாங்கள் ஐயாவை அனுப்பிட்டோம். இந்த இடத்துல தான் ஒரு குசினி அந்த அந்த வீடு, இதுலேருந்து தான் கொஞ்சம் பேரை காப்பாற்றிருக்காங்க. அண்ணா வாரீங்களா? அதில் அந்த வீட்டில் சுவர் மட்டும் இருக்கு என்ன அதை காட்டு. அதில் இந்த இடத்துல வந்து ஒரு வீட்டில் சுவர் மட்டும்தான் இருக்கு.
இன்னும் ஆழத்துல தான் இருக்கு.
இது இது வந்து யார் வீடோட என்ன
இது வந்து சேர் வீடு ஒரு வீடு.
வீடா?
ம் இது இது வந்து ரூம் ஒன்று, இந்த வீட்டு ஹால் ஒன்று, இங்கே ஒரு ரூம் ஒன்று இருந்துச்சு.
இப்போ இதுலலாம் ம் ம் இதுலையா?
ஆ இங்கே குசினி இருந்துச்சு, குசினி இருந்துச்சு. அந்த அந்த துண்டத்தி குசினி இருந்துச்சு.
ம்.
ம்
இப்போ இதுலேருந்து உடலெல்லாம் யார் எடுத்தீங்க?
நாங்கள் தான் இருக்கோம். அக்கா இது வந்து இப்போ இந்த வாக்கில் கால்லாம் அந்த இது கடியில் தான் இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு அது வந்து சொல்கிறீங்களா? இவ்வளோங்கள
கால் இருந்துச்சு இங்கே
காலா கவனமாக இருக்கணும்.
இந்த இதில் கடியில் தான் இருந்துச்சு.
ம்
அந்த கால் வந்து உள்ளுக்கா இந்த இவ்வளோ தூரத்துக்கு மாறிடுச்சு. கால் இங்கே இருந்தாங்க, இவ்வளோ தூரத்தில் மாதிரி இருந்தாங்க.
ம்
மச்சான் வந்து இந்த துண்டில் இருந்தார், அக்கா வந்து இந்த பக்கத்து, ஆச்சி வந்து அந்த பக்கத்து, பெரியம்மா வந்து இந்த பக்கத்து இருந்தாங்க.
ஆ என்ன
எல்லாத்தையும் இப்படி கட்டி பிடிச்சி இந்த கல் தான் இருந்துச்சு. அங்கே போட்டுக்கோ அந்த அந்த கல் தான் இருந்துச்சு. அவரோட மேலே முதுகு மேலே இருந்துச்சு.
மேலுக்கு இருந்தது.
அந்த கொங்கிட் கணு இருந்துச்சு, இது இல்லை பெரிய கணு இருந்துச்சு. அது வந்து இப்படி கால் மேலே விழுந்துருந்துச்சு. இப்படி இந்த வாக்கில் விழுந்து அதை எடுக்க எங்களுக்கே இயலாமல் அடுத்த நாள் நான் ஏழு மணிக்கு வந்து ஆறரை மணி இருக்கும் வந்தோம் அக்கா எடுக்கிறதுக்கு.
ம்
மொ முதல் அன்னைக்கு மூணு பேர்த்த எடுத்துட்டோம்.
ம்
அக்கா எடுக்கிறதுக்கு அன்றைக்கி நாலு மணி ஆகுச்சு. அந்த கொங்கிட் கணுலாம் எடுத்து பேட்டல அந்த அக்கா அங்கே தான் இருந்துச்சு அக்காவோட வீடு, பெரிய பாறை மேலே.
ம் இந்த பெரிய பாறை எல்லாம் அங்கிருந்து வாரண்டா எப்படி வந்திருக்கும் தண்ணின்றது இமேஜிங் பண்ணி கூட பார்க்கலாம் இருக்கு.
இது வந்து வீடு,
இந்த பாறைக்கு மேல வீடா? இது என்ன?
இது வீடு
இது பா கீழே, இதுக்கு கீழே வீடு இருக்கா?
இல்லை, இதுதான் வீடு.
ஆ
இந்த பாறை மேலே வந்து வீடு, வீடு அடையாளமே இல்லை. இங்கே இருந்துச்சு அக்கா குசினி, அந்த பக்கம் இருந்துச்சு ரூம், அதெல்லாம் இருந்துச்சு.
இருந்துச்சா? இந்த டிஸ்கவுண்ட் எல்லாம் கிடக்கு என்ன? அது இப்போ இதுக்கு இஞ்சால வீடுகள் இல்லையா?
அதுதான் இல்லை அங்கிட்டலாம் அந்த சின்ன கண்ணு இருந்துச்சு. இந்த கல் அப்படியே இருந்த கல் இந்த மட்டமாக இருக்குது.
ஆ ஆமாம்.
ஆனால் இந்த கல் அங்கே வந்து சின்ன தண்ணி, நாங்கள் அங்கே வந்து தான் தண்ணி குளிக்கிறது குடிக்கிறது எல்லாம் அங்கே தான் செஞ்சுக்கிறது.
ஆ செஞ்சு
இப்போ அந்த அங்கிட்ட ஒரு தண்ணி அந்த மாதிரி தண்ணி தான் இதில் வந்துச்சு. சின்ன காணும் தான் அது.
ஆ இப்படித்தான் இந்த இருக்கிற இது மாதிரி தானே இருந்ததாம் இந்த இருக்கிற இடமும் வந்து. இப்போ பாருங்க இப்படி வந்து ஒரு மயான காட்சி அளிக்கிற மாதிரி.
இங்கே வந்து வீல் நிப்பாட்டுவாங்க.
ம்.
அந்த வீல் வந்து ம அந்த தண்ணிக்கு வீல் வந்து மரம், அந்த மரம் சாஞ்சிருக்கு, மரத்துக்கு மேலே தான் இருந்துச்சு வீல்.
அதெல்லாம் வந்து என்ன குளிக்கிறதுக்கு வச்சுருந்தீங்களா?
ஆ அந்த அண்ணா, அந்த வீலில் உள்ள அண்ணா வந்து இருந்தாரா அங்கே பண்ணிங்க வீலில் வந்து அடிச்சுட்டு போயிட்டு.
இறந்துட்டாரா அவர்?
இல்லை, அவர் வந்து க தலை கல் கைத்துண்டு இதறி மண் ரொம்பி தலை மட்டும்தான் மேலே இருந்துச்சு.
உயிரோடு இருந்தாரா?
ஈரோடு ஹாஸ்பிட்டல் மூஞ்செல்லாம் காயம், கால் உடஞ்சி.
கா காப்பாத்துறீங்க
இல்லை, அவர் அன்னன்னைக்கு மருந்து கட்டணும் அடுத்த நாள் ஒன்று.
அவர்? எப்படி நீங்கள் அவரை கூப்பிட்டு எடுத்தீங்க?
அவர் கா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்திக்கிட்டு இருந்தார். சிங்கள அண்ணா மாதிரி அந்த ரோட்டில் வந்து காட்டுக்காலாக ஏறி மேலே வந்திருந்தாங்க.
ஆ.
அவங்க சொல்லி தான் எங்களுக்கு தெரிஞ்சு. இப்போ தான் வீடியோ.
ஐயோ, அது நீங்கள் காப்பாற்றி எடுத்துட்டீங்க.
ம்
அப்படி எத்தனை பேரை உயிரோட காப்பாற்றி எடுத்தீங்க?
உயிரோட காப்பாற்றிருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர் மாதிரி உயிரோட, அஞ்சு ஆறு பேர் மாதிரி உயிரோட காப்பாற்றிருக்கோம்.
உயிரோட காப்பாற்றுறீங்க. அது தாண்டி இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் தள்ளி எல்லாம் வந்து முடியல கிடந்தா. இதை இதெல்லாம் போகலாமா?
இங்கேருந்து ஆ போகலாம்.
இதெல்லாம் அவர்த்த பார்க்கலாமா?
ம் இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மாதிரி தூரத்தில் கூட ஆளுங்க அடிச்சு போயிட்டு இறந்து போயிட்டு இருந்தாங்க.
ஆமாம். கொடுமை கொடுமை. இதால் எப்படி தண்ணி போகிற வழி அது?
இது தண்ணி காணும்.
ஆஹா
இந்த இந்த இடத்துலலாம் தண்ணி காணும்
ஆ
அண்ணே.
சின்ன
ம்
அண்ணாக்கெல்லாம் இங்கே இருக்கிறாங்க.
இவர்கிட்ட வந்து பணி
அவர் இப்படி போகலையா? போயிட்டா.
இல்லை இல்லை இது பணி இவர்கிட்ட அம்மா வீடு பண்ணி.
ஆ
இவர் வந்து நாலு
அப்படியா? இங்கே பாருங்க, இதில் வந்து அந்த கிச்சனுக்குரிய சாமானாக இருக்கட்டும், அந்த எல்லாமே
ஓ இதெல்லாம் மேலே உள்ளது.
மேலே உள்ள மரங்கள், மரத்தில் வேறு தான் இந்த இருக்குது. இதெல்லாம் இப்படி எத்தனை பிரிட்ஜு, எத்தனை கட்டில், மெத்தேல், ஐயோ பார்க்கவே.
இங்கே இருந்துச்சு குசினி ஒன்று.
ம் இந்த இருக்குதுல இருந்து
இது குசினி ஒன்று சமைக்கிற இடம். அது குசினி. இங்கே ஒரு குசினி ஒன்று இருந்துச்சு. அந்த ஃபேலி அந்த அங்கே குசினி இருக்குது. அந்த மட்டத்துக்கே இங்கே குசினி இருந்துச்சு.
ஆ அவட போய் அதில் போய் பார்க்கலாமா?
போகலாம்,
எப்படி போகிறது?
இப்படி போகலாம். அங்கிட்டால தான் பரவாயில்ல.
கவனம் என்ன, சேஃப் இல்லைன்னா போகக்கூடாதா?
சரி
எப்படி கிடக்குன்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் கூரைகள், குசினி அறைக்குரிய கூரைகள் இதெல்லாம் அப்படியே உடைஞ்சு போய் கல் மேலே கிடக்கு. அழகழகாக பார்த்து சேமித்து அவங்களா பிடிச்சதை கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின பொருட்கள் எல்லாம் தரமட்டம். அதோட சேர்த்து அவங்களோட உயிரும் இல்லை. கவனம் பண்ண போக தேவையில்லை.
சரி சரி.
அதை கேஸ் எடுப்பேனே, தூக்கி விடுங்க.
ம்
ஐயோ.
அடியில் பத்தஞ்சு வயிறு.
ம் போத்தவையில் வாங்க வாங்க போத்தவையில். அந்த இது அதில் ஒரு குசினி மட்டும் தான் இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட அதில் அதில் என்ன சொல்கிறது, கூரை மட்டுக்கு ஃபுல்லாக மண் நிற்கி உள்ளே போயில அந்த பக்கத்தால். எங்கன்னா அந்த பொடியெல்லாம் புதைச்ச நீங்கள் வந்து
இந்த இருக்கு. அடு போகலாம், போமா போவோம்.
ஆ அந்த இருக்கா அடுத்த போமா.